அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் திங்கள் முதல் வெள்ளி வரை அனுதினமும் அந்தந்த நாளுக்குரிய ராசி பலன்களை மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரண்டு ராசிகளுக்குமான தின பலன்களாக அன்பர்களுக்கு வழங்கிட முற்படுகிறேன். ஆன்மீக பதிவுகள் தனியாக ஆன்மீக மலரிலும், ஜோதிட கட்டுரைகள் ஜோதிட மலரிலும் தனித்தனி வீடியோவாக வெளிவரும் என்பதை அறியத் தருகிறேன். ராசி பலனோடு நியூமராலஜி முறைப்படியும் பிறவி எண்ணுக்கொப்ப ராசி பலன்களும் வழங்கியுள்ளேன். மேலும் ஜோதிட ரகசிய குறிப்பும் இடம்பெற்றுள்ளன. தொடர்ந்து ஆதரவு நல்கிட அன்பர்கள் அனைவரையும் இருகரம் கூப்பி வணங்கி மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இன்றைய நாளுக்குரிய கிரக நிலை, பஞ்சாங்க குறிப்புகள், கிழமை, திதி, நட்சத்திரம், யோகம் மற்றும் கரணம் எனும் ஐந்து குறிப்புகள், ராகு காலம், யமகண்டம் மற்றும் குளிகை கால விவரங்கள் தரப்பட்டுள்ளன. வெற்றி தரும் அபிஜித் முகூர்த்தமும் யோகம், இறை சிந்தனை, தியானம், வழிபாடு செய்து உய்வடைய பிரம்ம முகூர்த்த நேரமும் தரப்பட்டுள்ளது. மேலும் லக்ன சக்கரமும் ஹோரை நேரம் அறியும் ஹோரை கட்டமும், சந்திரா பலம் பெறும் ராசி, சந்திரா பலமற்ற ராசிகள் மற்றும் சந்திராஷ்டம ராசி விவரம் தரப்பட்டுள்ளது. இனி ஒவ்வொரு ராசிக்குமான ராசி பலன்களை பார்ப்போம். மேசராசி அன்பர்களே, இன்று திட்டமிட்டபடி பணிகளை ஆற்றுவதில் சற்று சிரமம் ஏற்படும். நண்பர்கள் உதவியுடன் வெற்றி காணலாம். வீடு, நிலம் சம்பந்தமாக முக்கியமான முடிவுகள் இன்று எடுக்கலாம். தொழில், வியாபாரம் லாபம் சுமாராக இருக்கும். வேலையாட்கள், பணியாளர்கள் புதிய பணிகளை ஏற்க வேண்டி வரும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ரங்கநாதர். அதிர்ஷ்ட எண்கள் ஏழு. அதிர்ஷ்ட ஹோரா சூரியன். இன்று சூரிய ஹோரா நேரம் காலை பதினோரு மணி ஒன்பது நிமிடம் முதல் பனிரெண்டு மணி ஒன்பது நிமிடம் வரையும், மாலை ஆறு மணி ஒன்பது நிமிடம் முதல் ஏழு மணி ஒன்பது நிமிடம் வரை உள்ளது. ரிஷபராசி அன்பர்களே, பல்வேறு தடைகள், குறுக்கீடுகள் இருந்த போதிலும் இன்று எல்லா பணிகளையும் செவ்வனே ஆற்றி வெற்றி காணலாம். குடும்பத்தவர்களும் உறவினர்களும் ஆதரவுடன் பழகுவர். வீடு, வாகனம் மாற்றம் பற்றிய சிந்தனைகள் வலுக்கும். தொழில், வியாபாரம் லாபம் மேன்மையடையும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ரங்கநாதர். அதிர்ஷ்ட எண்கள் ஐந்து. அதிர்ஷ்ட ஹோரா புதன். இன்று புதன் ஹோரா நேரம் காலை ஆறு மணி ஒன்பது நிமிடம் முதல் ஏழு மணி ஒன்பது நிமிடம் வரை. மீண்டும் நண்பகல் ஒரு மணி ஒன்பது நிமிடம் முதல் இரண்டு மணி ஒன்பது நிமிடம் வரை உள்ளது. மீண்டும் இரவு எட்டு மணி ஒன்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி ஒன்பது நிமிடம் வரை உள்ளது.
மிதுனராசி அன்பர்களே, பத்தில் உள்ள ராகுவின் மூலம் எச்செயலையும் பழுதின்றி ஆற்றி வெற்றி காணலாம். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் செலவினங்களும் வீண் பயணங்களும் உருவாகும். பிதுராஜித சொத்துக்கள் விஷயத்தில் சாதகமான போக்கு உருவாகும். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மை உண்டு. பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ரங்கநாதர். அதிர்ஷ்ட எண்கள் இரண்டு. அதிர்ஷ்ட ஹோரா சுக்ரன். இன்று சுக்கிரஹோரா நேரம் நண்பகல் பனிரெண்டு மணி ஒன்பது நிமிடம் முதல் ஒரு மணி ஒன்பது நிமிடம் வரை. மீண்டும் இரவு ஏழு மணி ஒன்பது நிமிடம் முதல் எட்டு மணி ஒன்பது நிமிடம் வரை உள்ளது. கடகராசி அன்பர்களே, அட்டமாதிபதி சனியோடு சந்திரன் பயணிப்பதால் முக்கியமான திட்டங்களை ஒத்திவைப்பது நலம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இன்று ஆற்ற வேண்டிய பணிகளை பெரியோர்கள் மற்றும் நண்பர்களின் உதவியுடன் செவ்வனே முடித்து நிம்மதி காணலாம். கணவன் மனைவி பார்ட்னருடன் விவாதம் தவிர்க்கவும். பணியாளர்கள் மற்றும் உதவியாளர்களுக்கு பிறர் உதவிகள் தக்க சமயத்தில் கிடைக்கும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கிருஷ்ணர். அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று. அதிர்ஷ்ட ஹோரா புதன். இன்று புதன் ஹோரா நேரம் காலை ஆறு மணி ஒன்பது நிமிடம் முதல் ஏழு மணி ஒன்பது நிமிடம் வரையும், நண்பகல் ஒரு மணி ஒன்பது நிமிடம் முதல் இரண்டு மணி ஒன்பது நிமிடம் வரையும், மீண்டும் இரவு எட்டு மணி ஒன்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி ஒன்பது நிமிடம் வரை உள்ளது. சிம்மராசி அன்பர்களே, இன்று எச்செயலையும் திட்டமிட்டபடி ஆற்றி வெற்றி காணலாம். புகழ், மதிப்பு, கௌரவம் உயரும். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். எட்டில் உள்ள ராகு தேவையற்ற செலவினங்களை உருவாக்குவார். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் செலவுகளும் அலைச்சலும் உண்டு. பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு புதிய பணிகள் உருவாகும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணர். அதிர்ஷ்ட எண்கள் ஐந்து. அதிர்ஷ்ட ஹோரா புதன். இன்று புதன் ஹோரா நேரம் காலை ஆறு மணி ஒன்பது நிமிடம் முதல் ஏழு மணி ஒன்பது நிமிடம் வரை. மீண்டும் நண்பகல் ஒரு மணி ஒன்பது நிமிடம் முதல் இரண்டு மணி ஒன்பது நிமிடம் வரை. இரவு எட்டு மணி ஒன்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி ஒன்பது நிமிடம் வரை உள்ளது. கன்னிராசி அன்பர்களே, உடல் சோர்வும் மனச்சோர்வும் தோன்றும். வீண் பயணங்களும் செலவினங்களும் அதிகரிக்கும். புதிய திட்டங்களை ஒத்தி வைத்துவிட்டு அன்றாட பணியில் மட்டும் கவனம் செலுத்தவும். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். வேலையாட்கள் பணியாளர்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். இடமாற்றமும் உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ரங்கநாதர். அதிர்ஷ்ட எண்கள் ஆறு. அதிர்ஷ்ட ஹோரா சுக்ரன். இன்று சுக்கிரஹோரா நேரம் நண்பகல் பனிரெண்டு மணி ஒன்பது நிமிடம் முதல் ஒரு மணி ஒன்பது நிமிடம் வரை. மீண்டும் இரவு ஏழு மணி ஒன்பது நிமிடம் முதல் எட்டு மணி ஒன்பது நிமிடம் வரை உள்ளது. துளாராசி அன்பர்களே, இன்று நண்பர்கள் உதவியுடன் எச்செயலையும் திட்டமிட்டபடி செயலாற்றி வெற்றி காணலாம். நண்பர்கள் காட்டும் ஆதரவு மனதிற்கு மகிழ்ச்சியை தரும். அரசு உயர் அதிகாரிகளின் தொடர்பு மூலம் நற்பலன்கள் உண்டு. தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். கூட்டுத் தொழில் லாபம் இல்லை. கணவன் மனைவி பார்ட்னரிடம் விவாதங்களை தவிர்க்கவும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணர். அதிர்ஷ்ட எண்கள் ஐந்து. அதிர்ஷ்ட ஹோரா புதன். இன்று புதன் ஹோரா நேரம் காலை ஆறு மணி ஒன்பது நிமிடம் முதல் ஏழு மணி ஒன்பது நிமிடம் வரை. மீண்டும் நண்பகல் ஒரு மணி ஒன்பது நிமிடம் முதல் இரண்டு மணி ஒன்பது நிமிடம் வரையும், மீண்டும் இரவு எட்டு மணி ஒன்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி ஒன்பது நிமிடம் வரை உள்ளது.
விருச்சிக ராசி அன்பர்களே, எதிர்பாரா இடையூறுகள் மற்றும் தடைகளினால் இன்று ஆற்ற வேண்டிய பணிகளை திட்டமிட்டபடி முடிப்பதில் சிரமங்கள் ஏற்படும். பெரியோர்களின் ஆதரவும் இறை பலமும் கை கொடுக்கும். உடன் பிறந்தோர்களின் மூலம் சகாயம் இல்லை. தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பண வரவு தடைப்படும். வேலையாட்கள் பணியாளர்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் உருவாகும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கிருஷ்ணர். அதிர்ஷ்ட எண்கள் ஆறு. அதிர்ஷ்ட ஹோரா சுக்ரன். இன்று சுக்கிர ஹோரா நேரம் நண்பகல் பனிரெண்டு மணி ஒன்பது நிமிடம் முதல் ஒரு மணி ஒன்பது நிமிடம் வரையும், மீண்டும் இரவு ஏழு மணி ஒன்பது நிமிடம் முதல் எட்டு மணி ஒன்பது நிமிடம் வரை உள்ளது. தனுசு ராசி அன்பர்களே, பிறர் உதவியுடன் எச்செயலையும் திட்டமிட்டபடி இன்று நிறைவேற்றிட முடியும். பாக்கியத்தில் உள்ள சூரியன், புதன், சுக்கிரன் நீங்கள் ஆற்றும் செயல்களுக்கு வெற்றியை தந்து உள்ளத்திற்கு மகிழ்ச்சியை தருவர். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தொழில் வியாபாரம் லாபம் உயர்வடையும். பண வரவு தடைப்படும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் உருவாகும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ பார்த்த சாரதி. அதிர்ஷ்ட எண்கள் ஐந்து. அதிர்ஷ்ட ஹோரா புதன். இன்று புதன் ஹோரா நேரம் காலை ஆறு மணி ஒன்பது நிமிடம் முதல் ஏழு மணி ஒன்பது நிமிடம் வரையும், மீண்டும் நண்பகல் ஒரு மணி ஒன்பது நிமிடம் முதல் இரண்டு மணி ஒன்பது நிமிடம் வரையும், மீண்டும் இரவு எட்டு மணி ஒன்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி ஒன்பது நிமிடம் வரை உள்ளது. மகர ராசி அன்பர்களே, பல்வேறு குறுக்கீடுகள் தலையீடுகள் இருந்த போதிலும் குருவின் விசேஷ பார்வையின் மூலம் எச்செயலையும் திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் உண்டு. கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் அனுகூலம் இல்லை. தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பண வரவு தடைப்படும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு பல்வேறு புதிய பணிகளை ஆற்ற வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணர். அதிர்ஷ்ட எண்கள் ஆறு. அதிர்ஷ்ட ஹோரா சுக்ரன். இன்று சுக்கிரஹோரா நேரம் நண்பகல் பனிரெண்டு மணி ஒன்பது நிமிடம் முதல் ஒரு மணி ஒன்பது நிமிடம் வரையிலும், மீண்டும் இரவு ஏழு மணி ஒன்பது நிமிடம் முதல் எட்டு மணி ஒன்பது நிமிடம் வரை உள்ளது. கும்பராசி அன்பர்களே, இன்று திட்டமிட்டபடி செயல்களை ஆற்ற முடியாமல் பணிகள் தேக்கமுறும். பிறர் ஆலோசனைகள் மற்றும் கருத்துக்கள் செயல்களில் முடக்கத்தை ஏற்படுத்தும். புதிய திட்டங்களை இன்று தவிர்ப்பது நலம். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் அனுகூலம் இல்லை. தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பண வரவு தடைப்படும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ லட்சுமி நாராயணர். அதிர்ஷ்ட எண்கள் ஆறு. அதிர்ஷ்ட ஹோரா சுக்ரன். இன்று சுக்ரன் ஹோரா நேரம் நண்பகல் பனிரெண்டு மணி ஒன்பது நிமிடம் முதல் ஒரு மணி ஒன்பது நிமிடம் வரையிலும், மீண்டும் இரவு ஏழு மணி ஒன்பது நிமிடம் முதல் எட்டு மணி ஒன்பது நிமிடம் வரை உள்ளது. மீனராசி அன்பர்களே, புதிய திட்டங்களை ஒத்திவைத்து அன்றாட பணிகளில் மட்டும் கவனம் செலுத்தவும். யாரிடமிருந்தும் எந்த உதவியும் பெறுவது கடினம். பிரச்சனைகளை அறிவார்த்தமாக எதிர்கொண்டு சமாளிக்கலாம். இறை வழிபாடு ஒன்றே கிரக தோஷத்திற்கு தீர்வு. தொழில் வியாபாரம் லாபம் சுமாராக இருக்கும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு பல்வேறு புதிய பணிகளை ஆற்ற வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் சங்கர நாராயணர். அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று.
அதிர்ஷ்ட ஹோரா சூரியன். இன்று சூரிய ஹோரா நேரம் பகல் பதினோரு மணி ஒன்பது நிமிடம் முதல் பனிரெண்டு மணி ஒன்பது நிமிடம் வரையிலும், மீண்டும் மாலை ஆறு மணி ஒன்பது நிமிடம் முதல் ஏழு மணி ஒன்பது நிமிடம் வரையிலும் உள்ளது. இனி நியூமராலஜி முறைப்படியும் தினப்பலன்கள். இன்றைய நாள் இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பிறவி எண் மூன்று, விதி எண் ஒன்று, கிழமை எண் ஐந்து. ஒன்றாம் எண்காரர்களுக்கு அறிவாற்றல் மூலம் எச்செயலிலும் வெற்றி காணலாம். இரண்டாம் எண்காரர்களுக்கு பெரியோர்கள் கூறும் ஆலோசனைகள் மனதிற்கு நம்பிக்கையை தரும். மூன்றாம் எண்காரர்களுக்கு செயல்களில் வேகம் பிறக்கும், எதிலும் வெற்றி உண்டு. நான்காம் எண்காரர்களுக்கு செயல்களில் இறங்கும் முன் அனைத்து விவரங்களையும் அறிந்து செயல்படவும். ஐந்தாம் எண்காரர்களுக்கு பெரியோர்களின் அறிவார்த்த ஆலோசனையின்படி நடந்தால் வெற்றியே உண்டு. ஆறாம் எண்காரர்களுக்கு விவாதங்களை தவிர்த்து பிறருடைய கருத்துக்களுக்கு மதிப்பளிக்கவும். ஏழாம் எண்காரர்களுக்கு நிதானமாக செயலாற்றி வெற்றி காணலாம். எட்டாம் எண்காரர்களுக்கு திட்டமிட்டபடி எச்செயலையும் திறம்பட ஆற்றிவிடலாம். ஒன்பதாம் எண்காரர்களுக்கு பெரியோர்கள் கூறும் ஆலோசனைகள் தக்க பலனை தரும். அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நாள் மிகச் சிறந்த நாளாக அமைய எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்திக்கிறேன். இனி ஜோதிட ரகசியம் ஒன்று பற்றி சிந்திப்போம். லக்னத்திலிருந்து உபசய ராசிகளில் சுப கிரகங்களான குரு, சுக்ரன், புதன் மற்றும் சந்திரன் அமரும் பொழுது செல்வ நிலை உயரும். அதுபோல் சந்திரனுக்கு உபஜய ராசிகளில் குரு, சுக்ரன், புதன் அமர்ந்தாலும் செல்வ நிலை உயர்ந்தே இருக்கும். இது ஜோதிட சாஸ்திர விதிகள். ஆனால் இந்த விதிகள் இரண்டும் பொருந்தி இருந்தாலும் செல்வ நிலை குன்றிய ஜாதகங்களை நோக்கும் பொழுது அதில் உறைந்த ரகசியம் என்னவெனில், அந்த சுப கிரகங்கள் பாவர் வீடுகளில் அமராமலும் பாவர் பார்க்காமலும் இருக்க வேண்டும் என அறியலாம். பாவத்தன்மை வலுக்கும் பொழுது செல்வ வளம் குன்றி விடுகிறது, இல்லாமை பற்றி கொள்கிறது. மீண்டும் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து அன்பர்களுக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் செய்வதோடு அல்லாமல் அடியேன் வெளியிடும் தெய்வீக ஜோதிட வீடியோக்களை கண்டும் அறிந்தும் பயனுறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். காலத்தின் அருமை அறிந்து பதினைந்து நிமிடத்திற்கு மிகாமல் வீடியோ வெளிவரும் என்பதை அறியத் தருகிறேன். தங்கள் மனமொத்த நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இச்சேனலை பார்த்திட பரிந்துரைக்குமாறும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து ஆதரவு நல்கிட இருகரம் கூப்பி வணங்கி வேண்டிடும் உங்கள் அன்பன் எம் கே குமரன், மதுரை காசி குமரன். நன்றி, வணக்கம்.